மறக்காமல் குமரி குரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களிடம் தெரிவிங்க. அருணகிரிநாதர் அருளிய பாடல் திருப்புகழ் 53வது பாடல். இதைக் கேட்டு எல்லோரும் ஆருள் பெற வேண்டும் என்று முருகனை வேண்டிக் கொண்டு பாடலை தொடங்குகிறேன். ஓம் சரவணபவ. பாடல். கொம்மனை யார்காது மோதிரு கண்களி லாமோத சீதள குங்கும பாடீர பூஷண நகமேவு கொங்கையி நீராவி மேல்வளர் செங்கழு நீர்மாலை சூடிய கொண்டையி லாதார சோபையில் மருளாதே உம்பர்கள் சுவாமின மோனமா எம்பெரு மானேன மோனமா ஒண்டொடி மோகான மோனமா எனநாளும் உன்புக ரேபாடி நானினி அன்புட நாசார பூசை செய் துய்ந்திட வீணாள்ப டாதருள் புரிவாயே. பம்பர மேபோல ஆடிய சங்கரி வேதாள நாயகி பங்கைய சீபாத நூபுரி கரசூலி பங்கமி லானீலி மோடிபா யங்கரி மாகாளி யோகினி பண்டுசு ராபான சூரனோ தெதிர்கோர்கன் தெம்புதல் வாவாழி வாழியே நும்படி வீரான வேல்தர என்றுமோ ரானேம நோகர வயலூரா இன் சொல்வி சாகாக்ரு பாகர செந்திலில் வாழ்வாகி ஏயடி என்றனை ஈடேற வாழ்வருள் பெருமாளே. கொம்மனை யார்காது மோதிரு கண்களி லாமோத சீதள குங்கும பாடீர பூஷண நகமேவு. முருகன் மயிலில் அமர்ந்திருக்கும் அருமையான அழகன். அவன் காது மோதிரம், கண்களில் மோகமான ஒளி, நெற்றியில் குங்குமம், உடலில் பூஷணங்கள், அலங்காரங்கள், இவை அனைத்தும் அழகு, கருணை, தெய்வீக காந்தி நிறைந்தவை. அவனை பார்த்தவுடன் மனம் மகிழ்ந்து விடுகிறது. இரண்டு கொங்கையின் நீராவி மேல்வளர் செங்கழு நீர்மாலை சூடிய கொண்டையி லாதார சோபையில் மருளாதே. முருகன் செங்கழுநீர் மாலையே சூடியவனாக சிவபெருமானின் ஆனந்த வடிவமாக விளங்குகிறார். அவன் தலையில் மாலையாக மின்னும் கங்கை நீர் துளிகள் போல் ஒளிர்கின்றன. அவனை நினைக்கும் போது மனம் மயங்கி விடுகிறது, ஆனந்தத்தில் மூழ்குகிறது. மூன்று உம்பர்கள் சுவாமின மோனம எம்பெரு மானேன மோனம ஒண்டொடி மோகான மோனம எனநாளும் நமோ நமோ என்று சொல்வது தெய்வத்தின் மகிமையை ஏற்றுக்கொள்வதாகும். முருகனே, சுவாமி, எம்பெருமானே, மோகனே என்று நாளும் நினைத்து ஜபிப்பது உண்மையான தியானம். அதுவே மனத்தின் மோனம். மோனம்.